இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா தான். நான் வந்து தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் ஒரு 10 மினிட்ஸு. காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் வந்து இறக்குனதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவர் அதில் போட்டு ஒரு 15 மினிட்ஸ் போல் அதில் வச்சுருக்கேன். இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே கொஞ்சம் வந்து அதில் சேர்ந்துருக்கும். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணுறேன். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா பிசு பிசுன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஆயிலியாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரில் உப்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுருந்ததுனால லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ ஆயிலும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விடும்போது இந்த மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓவராக தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மசாலா எதுவுமே அதில் வந்து ஆட் ஆகாது. இதுக்கப்புறம் கிளறி விட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வந்து கேசரி பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ளேவரில் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இது நீங்கள் பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிற கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேசரி பவுட்ரு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் போல் வச்சுட்டு நான் வந்து இப்போ எண்ணெயில் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காலிஃப்ளவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் ஒரே டைமும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் அது முழுகிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இண்டக்ஷனில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கேஸில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேவரில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டபுள் சைடும் நல்லா போட்டு பெரட்டி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கும். ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 மினிட் 15 மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு ஃப்ளேவரே மாறிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். ஸோ காலிஃப்ளவர் வந்து நீங்கள் இதை கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்லாம், சாஸ் வச்சு சாப்பிட்லாம். இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வீட்டில் நல்லா செஞ்சு பாருங்கள். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிடலாம். இது நான் வந்து செஞ்சுருக்கிறது வந்து ரைஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவன் தொட்டுக்கைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது உங்களுக்கு நான் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.